கும்பராசியாகப்பட்ட உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில், பாக்கியஸ்தானத்தில், சொந்த வீட்டில் sukran peyarchiயாகி நிற்கக்கூடிய இந்த தருணம் அவர் உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அவரே. அப்போ பாக்யாதிபதியும் அவரே. அந்தஸ்து மரியாதைக்கு உரிய இடமும் அதுதான். பாக்கியம்ன்றது எல்லாவித பாக்கியங்களும் உங்களுடைய மனைவி, மக்கள், உங்களை பெற்றவங்க, உங்களோட பிறந்தவங்க, அதாவது வாழ்க்கையில் உங்களுடைய பேர் புகழ், உங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், இது எல்லாம் உங்களுக்கு பாக்கியம்தான். அந்த பாக்கியத்தினுடைய அதிபதி தனது சொந்த வீட்டில நிற்கும் பொழுது கும்பராசி என்பர்கள் கடந்த 5-6 வருஷமா பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. எப்போவாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குமா? ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், பிரச்சனைகள் வரக்கூடாது. ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, எதை கடந்தாலும் அடுத்தது ஒண்ணு கடந்தா ரெண்டு வந்து நின்னா எப்படி இருக்கும்? அப்படி ஆகி போச்சு. இங்க பிரச்சனை யாருக்காக நம்ம கஷ்டப்படுறோம்ன்றத அவங்களே மறந்துட்டு நம்ம மேல சண்டைக்கு வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்களோட இருக்கிறவங்களே, உங்களை சார்ந்தவங்களும் உங்களை புரிஞ்சுக்காம போனா எப்படியா? அந்த மாதிரியான ஒரு நிலை. எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவ்வளோ உழைச்சிங்க, அவ்வளோ பாடுபட்டீங்க, நல்ல இலக்கை நோக்கி வந்தீங்க. வந்த வேகத்துக்கு இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கணும். ஆனா இந்த கொஞ்ச காலகட்டங்களில் இருந்து கடந்த 5-6 வருஷமா எல்லாமே டிராப். இங்கே உங்களுடைய தொழிலை அடுத்துக்கடுத்து கொண்டு போக, உங்களுடைய வேலையை ஸ்ட்ராங் பண்ணி உங்க குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை அடுத்துக்கடுத்து கொண்டு போக, உங்களுடைய நாணய நம்பிக்கை காப்பாத்த கொடுத்த இடத்துல, வாங்கின இடத்துல, இங்க வாங்கி அங்க வாங்கி இங்க வாங்கி எல்லாத்தையும் பண்றீங்க, பண்ணீங்க. ஆனா இப்ப கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னு இன்னும் புரியாத பயம் உருவாயிடுச்சு. எங்க நம்ம மதிப்பு மரியாதை வேல்யூ குறைஞ்சிடுமோ, மொத்தத்துல வரவு செலவு விஷயங்கள்ல கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாம போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அப்போ இந்த நிலை மாறத்துக்குண்டான வழி பிறக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா இந்த சுக்கிர பகவானால் அது பிறக்க போகுது. தொழிலில் நடந்த சரிவுகளை சரி செய்ய போறீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க, நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அந்த வளர்ச்சி மாபெரும் உச்சத்தை தொட போகுது. ஏன்னா உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு மீண்டும் தொழில டாப் பொசிஷன்ல மேன்மை அடைய போறீங்க. செய்யற வேலையில ஒரு மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்க போறீங்க. அந்த வளர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் இலக்கை உண்டாக்கும். இத்தனை நாளா தடப்பட்ட ப்ரமோஷன் உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சிலர் தொழில வேலையை விட்டுட்டு தொழிலை உருவாக்கலாமான்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதற்குரிய வழியும் இப்போ பிறக்கும். இருக்கிற வேலையே அவ்வளவுதான், இன்னொரு 10-20 நாள் ஒரு மாசம் தான் இருக்கு, இன்னொரு வேலையை நீ பார்த்துக்கன்ற அளவுக்கு சில சூழ்நிலைக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அந்த வேலையில ஒரு மாற்றங்கள், சில இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அந்த இன்டர்வியூல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா அதற்குரிய மேன்மைகள் வரக்கூடிய இந்த தருணத்துல ஒரு சக்சஸ்ஃபுல்லா நீங்க செய்ய போறீங்க. நல்ல என்ட்ரி ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைகள் எல்லாமே சந்திச்சிருக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். கும்பராசி என்பர்கள் தன் வார்த்தைகள் கூட மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, மற்றவங்களுடைய சப்போர்ட் இல்லாம தன் சுய முயற்சியில போராடி தனக்குன்ட்டு ஒரு முத்திரையை பதிச்சு இன்னைக்கு தன் சுய முயற்சியில கையை ஊனி கரணம் போட்டு மேலே எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு பலம் பெற்றவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இது ஒரு சோதனை காலமா இருந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சாதனை உண்டாக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு 100% இருக்கு. நீங்க சினி ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இப்போ பலன் கிடைக்க போகுது, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது, அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. நீங்க அதை செலக்ட் பண்ண போறீங்க, அதை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்த போறீங்க. அதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா 100% அதுல ஒரு நல்ல ஒரு என்ட்ரியை உண்டாக்குறீங்க, ஒரு நல்ல வளர்ச்சியை உருவாக்குறீங்க. இத்தனை வருஷமா நீங்க ரொம்ப சிரமங்கள் பட்டு மத்தவங்களை வளர வச்சிருப்பீங்க, இப்ப நீங்க வளர போறீங்கன்னு அர்த்தம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய போறீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு அருமையான ரிசல்ட் உருவாக்கி நல்ல ஒரு மேன்மையை உருவாக்க போறீங்க. ஏன்னா ஏற்கனவே Kumbamrasi அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா லைஃப்ல லைஃப் பார்ட்னர் சார்ந்த பிரச்சனைகள் தான். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்குள்ள டைரக்டா அது வந்திருக்காது, எங்கேயோ ஆரம்பிச்சு கடைசியில் எங்கேயோ போய் முடிஞ்சிருக்கும். இது டைவர்ஸ் வரையில போய் நின்று இருக்கும். அதெல்லாம் நீங்க ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரும். உங்களோட பிறந்தவங்க எல்லாமே உங்களை குற்றவாளி ஆக்கணும்னு நினைச்சாங்க, அவங்களே உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். நீங்க வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தோல்வி அடைஞ்சிருந்தீங்கன்னா அதற்குரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இப்போ பிறக்கும். மூவ் பண்ணுங்க, சக்சஸான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா வெளிநாட்டில் நீங்க இருக்கிறீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்ப நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வழி பிறக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா இப்ப அது கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அது மட்டும் அல்லாம வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம், பூமி வாங்கக்கூடிய அமையும், குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும், திருமண மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலம், திருமணம் அருமையா கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். 2025 ரொம்ப உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அதுக்கு இப்போ இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஊன்றுகாலா இருக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு படியும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு நேரம் இதுல கிடைக்கும். அதனால அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வந்து ஒரு பெரிய சக்சஸ் அளிக்கும். அதுலயும் சிலர் வந்து செய்த தொழிலை விட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்குலாம் கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி சந்தோஷம் கொடுக்குற உங்களுக்கு முதலாளியா இருந்து அந்த இடத்துல இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை பட்டுட்டீங்க. அது எல்லாமே நீங்க ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில திருமணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலையே நினைச்சீங்கன்னா அதற்குரிய காலம் இதுதான் கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுல நீங்க பெற்ற பிள்ளைகளும் இல்லை, தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. அதுலயும் அவர்கள் பிள்ளைகள் எடுத்த முடிவுகள் தவறா ஒரு சில முடிவுகள் எடுத்திருந்தாலும் அந்த முடிவுகளிலிருந்து மீண்டும் உங்களோட மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இது அமையும். திருமண வாய்ப்புகளும் அதே போல தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் வேலையில ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஆக மொத்தத்துல Kumbamrasi அன்பர்களின் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க உங்களுக்கு பேக் பெயின், நரம்பு சம்பந்தப்பட்ட ஜவ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது கை, குறிப்பா சிலருக்கு கால், அதுலயும் சிலருக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட ரீதியில் முதுகு பேக் பெயின் வரைக்கும் இருக்கும். இந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுலையுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்போ அது ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். அந்த மாதிரியான சில அமைவுகள் இந்த இடத்துல உண்டாகும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமா இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% வெற்றிகள் அடைய போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பலன்களும் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இப்போ ஒரு சனி திசையில உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வைக்க, அப்ப என்ன ஆகும்? தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் வம்பு வழக்குகளும் தேவையில்லாத அசிங்கமும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமை, உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாகும். இதுக்கு அப்போ ஒரு திசாபுத்திகள் எவ்வளவு முக்கியம், அதே நேரத்துல இந்த சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் அவ்வளவு முக்கியம்.